திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் நகர் பகுதியில் சாலையின் இரு புறங்களிலும் அதிக அளவில் வாகனங்கள் நிறுத்தப்படுவதால் அடிக்கடி விபத்து ஏற்படும் நிலை நீடித்து வருகிறது. இந்நிலையில் நத்தத்திலிருந்து திண்டுக்கல் செல்லும் சாலையில் மீனாட்சிபுரம் அருகே வணிக வளாகங்கள் நிறைந்த சாலையின் மையப்பகுதியில் மினிவேன் ஒன்று நின்று கொண்டிருந்தது. அப்போது நத்தம் காமராஜ் நகரை சேர்ந்த ராஜா மகன் செல்வகுமார் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தில் திண்டுக்கல் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது பின்னால் வந்த ராஜஸ்தான் மாநில பதிவு எண் கொண்ட லாரி அதிவேகமாக வந்து செல்வகுமார் பைக் மற்றும் அவருக்கு பின்னால் கணவன் மனைவி குழந்தையுடன் வந்த நபர்களின் பைக் மீதும் மோதியது. இருசக்கர வாகனத்தில் வந்த செல்வகுமார் நிலை தடுமாறி லாரிக்கும் மினிவேனுக்கும் இடையே சிக்கிக் கொண்டார். அதிர்ஷ்டவசமாக சிறு காயங்களுடன் செல்வகுமார் உயிர் தப்பினார். மற்றொரு பைக்கில் வந்த கணவன் மனைவி குழந்தைகள் அதிர்ஷ்டவசமாக காயங்கள் ஏதுமின்றி உயிர் தப்பினர். இந்த விபத்தில் செல்வகுமாரின் இரு சக்கர வாகனம் முற்றிலும் சேதமடைந்தது. விபத்தை ஏற்படுத்திய லாரி ஓட்டுநர் கண்ணிமைக்கும் நேரத்தில் லாரியை எடுத்துக்கொண்டு தப்பி ஓடிவிட்டார். இதுகுறித்த சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பாகியுள்ளது. நத்தம் நகர் பகுதிகளில் அம்மன்குளம் முதல் தாலுகா அலுவலகம் வரையில் சாலைகளின் இருபுறங்களிலும் அதிக அளவில் வாகனங்கள் நிறுத்தப்படுவதால் அடிக்கடி இதுபோன்ற விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படுவது தொடர்கதையாகி வருகிறது.